ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் கவிஞர் சல்சா மணி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்தது. அதை பத்தி நம்முடைய தமிழக வெற்றி கழக தலைவர் புரட்சி தளபதி விஜய் அவர்கள் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த சட்டம் ரொம்ப மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு சட்டமா இருக்கு அப்படின்னு சிலர் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, வாங்க பார்க்கலாம். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கறதான் C A A ஓட விளக்கம். அதாவது C A A அப்படின்னா என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இந்தியாவில் குடியுரிமை பெறுவதற்கு சில திருத்தங்களை சட்டத்தில் கொண்டுட்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. என்ன சட்டத்துல கொண்டு வரோம்? இந்தியாவை சுத்தி எட்டு நாடுகள் இருக்கு. இந்த எட்டு நாடுகள்ல ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூன்று நாடுகளிலுமே அதிகபட்சமா மெஜாரிட்டியா வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பீப்புள் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா முஸ்லிம்கள். அப்போ அதிகபட்சமா அங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியில முஸ்லிம் அல்லாதவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், விரட்டப்படுகிறார்கள், அகதிகளாக இந்தியாவிற்குள் வந்து நுழைகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த மூணு, குறிப்பா அந்த மூன்று நாடுகள் மட்டும்தான், மற்ற நாடுகள் இல்லை. அந்த மூன்று நாடுகளிலே இருந்து வரக்கூடிய நான் முஸ்லிம், முஸ்லிம் அல்லாத மக்கள், மனிதர்கள் யாராக இருந்தாலும் இந்தியாவிற்குள் வந்து ஆறு ஆண்டுகள் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்திய குடியுரிமையில் பங்கு உண்டு. அவர்கள் இந்திய குடிமகனாக இந்தியாவில் வாழலாம். அதே சமயத்தில் நான் சொன்ன இந்த மூன்று நாடுகளில் இருந்து வரக்கூடிய முஸ்லிமா இருந்தாங்கன்னா பதினோரு ஆண்டுகளாவது இந்தியாவுல இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு குடிமகன், இந்திய குடிமகன் அப்படிங்கிற பட்டம், அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிதான் இந்த சட்டம் சொல்லுது. வேற்றுமையில் ஒற்றுமைதான் பாரதம். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், சாதிகள், மதங்கள் அப்படின்னு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இந்தியான்னு ஒரு நாடு இருக்குடான்னா அது சமத்துவ நாடு. அப்படிதான் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகள் கூட மூக்கின் மீது விரலை வைத்து பேசிக் கொண்டிருக்கின்றன, பெருமைப்படுகின்றன, பெருமைப்படுறாங்க. இந்தியாவை பத்தி பெருமைப்படுறாங்க, உண்மையிலே பெருமைப்படுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள், பண்பாடுகள் அவ்வளவு அழகானது, ரொம்ப நேர்மையானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே மனிதாபிமானம் இருக்கக்கூடியவர்கள் என்று வல்லரசு நாடுகளாக சொல்லக்கூடிய நாடுகள் கூட பெருமைப்படுகின்றன. அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க மனிதர்கள் மட்டும் விரட்டப்படுவதற்கான அடிமட்ட முதற்கட்ட சட்டம்தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம். அவங்களும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான், அவங்களையும் நாம் இங்கே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் இங்கே இருக்கக்கூடிய சில சமூக ஆர்வலர்களும் மனிதாபிமானம் மிக்க தலைவர்களும் விரும்புகிறார்கள். மற்றபடி இன்னொரு விஷயத்தை ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, இலங்கை தமிழர்களை வந்து வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. காலங்காலமா நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் தான். இலங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ட்ரி, அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் எல்லாமே இந்தியாவுக்குள்ள ஏகப்பட்ட அகதிகளா வந்து இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சட்டம் செல்லாது. இங்கேதான் இந்த சட்டத்தை எதிர்க்கிறதுக்கான முழு காரணமே இதுதான். அப்ப எட்டு நாடுகள் இருக்கு உலகத்துல, அனைத்து நாடுகளுமே இருக்கு, அனைத்து நாடுகளுமே பிரச்சனை இருக்கு, அனைத்து நாடுகளிலுமே சண்டைகள் போர்லாம் நடக்குது. இப்ப கூட நடந்து முடிஞ்சது, ரஷ்யா பயங்கரமான தாக்குதல், இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்ப எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மனிதன் மனிதனாக மதிக்க வேண்டும் அப்படின்ற பொழுது இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாமே ஒரு நாட்டை தேடி போறாங்கன்னா, அந்த நாட்டுல போயிட்டு ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் அங்க வாழ்றாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் சொல்லி பொதுவா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எல்லாருமே இந்த திட்டத்துக்கு கைத்தட்டி வரவேற்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் சொல்றது என்னன்னா, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பயனளிக்குமே தவிர, அதே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் யாராவது அங்கே பாதிக்கப்பட்டு எனக்கு இந்த நாட்டில் வாழ பிடிக்கவில்லை, எனக்கு இந்தியா நல்ல நாடா தெரியுது, இந்தியா சமத்துவ நாடா தெரியுது, அந்த நாட்டுல நான் போயிட்டு நான் குடியுரிமை வாங்கி அந்த நாட்டுல வாழ போறேன்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சட்டம் செல்லுபடியாகாது. ஏன் உன்னுடைய மெஜாரிட்டி உன் நாட்டுல, அங்க அவன் துரத்துறான்னா ஏன் என் நாட்டுக்கு வர அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக தான் இந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. C A A அப்படிங்கிறது என்னங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறேன். இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய எட்டு நாடுகள்ல மூன்று நாடுகளுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் செல்லும். அந்த மூணு நாடுகளில் கூட நான் முஸ்லீமா இருப்பவர்கள் மட்டும் இந்தியாவிற்குள்ளார வந்து ஐந்து ஆறு ஆண்டுகள் அவர்கள் இங்கே பயண குடியிருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்திய குடியுரிமை, இவன் வந்து இந்தியா தான் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் செல்லுபடியாகும்னு சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் வந்தால் இங்கே செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறது ஒரு பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. மனிதர்களுக்கு மனிதர்கள் இடையே ஒரு பாகுபாட்டினை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கிறது, ஒரு ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கக்கூடியதா இருக்கிறது. கடைசியா சொல்ல போனா இந்தியாவில் இந்துக்களுக்கு மட்டும்தான் இடம்.
மற்ற மதத்தவர்களுக்கு இல்லை, முக்கியமாக முஸ்லிம்களுக்கு இல்லை என்பது போல் இருப்பதால் இங்கே சமத்துவத்தை ஆதரிக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். மற்றவர்கள் அனைவருமே ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இதுல வந்து என்ஆர்சின்னு ஒரு சட்டம் வந்திருக்கு. என்ன அசாம்ல இருக்கு. அங்க என்ன ஒரு பிரச்சனைனா, நீ இந்திய குடிமகன் தானா, நீ இந்திய குடிமகன், அதுக்கு என்ன பொறுப்பு? உங்க தாத்தா எங்க பிறந்தாரு, உங்க அப்பா எங்க பிறந்தாரு, உங்க தாத்தாவோட தாத்தா எங்க பிறந்தாரு, அவங்க வந்து இந்தியாவுல பிறந்ததா நீ இந்திய குடிமகன். அதாவது எந்த ஒரு மனிதனும் எங்கு பிறக்கின்றானோ அது அவனுடைய பிறப்பிடம், அதுதான் அவனுடைய நாடு. அவனுடைய தாத்தனுடைய தாத்தனுடைய தாத்தன் பாட்டன் எங்கே பிறந்தான் என்பதற்காக பாவம் இப்பொழுது உயிர் பிறந்து இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை எப்படி நாம் இந்தியர் இல்லை என்று சொல்ல முடியும்? அவனுக்கு இந்தியன் என்ற உணர்வு எப்படி இல்லாமலும் போகும்? இது கொஞ்சம் சிந்திக்க வேண்டியது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால இதை நம்ம நிறையவே மறுபடியும் திருத்தத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல ஒருவேளை அரசியல் என்பது ஒரு மதவாத அரசியலாக தான் இந்தியா முன்னெடுத்து செல்கிறது என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. போராளிகளாக இருந்தாலும் சரி ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் சொல்றேன்னா, பாகிஸ்தான் நாட்டுல போயிட்டு இந்துக்கள் வந்து பெருசா ஒன்றும் பண்ணிட முடியாது, இருக்கிறாங்க. ஆனா அவங்க அவங்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து, அவங்களுடைய அதிகாரத்தை எதிர்த்து குறைந்த மைனாரிட்டியில இருக்கக்கூடிய இந்துக்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அதே போல இந்தியாவில் இந்துக்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு என்பதால் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் வந்து இங்கே அதிகாரம் செலுத்திவிட முடியாது என்பதற்காக அந்த அர்த்தத்தின் அடிப்படையில் கொண்டுட்டு வரக்கூடியதுதான் இந்த சட்டம். C A A அப்படின்னா என்ன? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.